மக்களே வணக்கம், welcome back to the channel. So இந்த வெயில் மழை எல்லாத்தையும் தாண்டி கத்திரி நாற்று வந்து வளர்ந்துட்டுருக்குங்க. ஸோ இது வந்துட்டு ரெண்டு கத்திரி போட்டேன். முள் கத்திரி ஒன்று, அதுக்கப்புறம் வந்து வெள்ளை கத்திரியாக என்ன அப்படிங்கிறது மறந்துச்சு. ஸோ அந்த ரெண்டு பேக்லேருந்து இந்த ரெண்டு செடிகள் தான் வளருது. ஸோ வளர்ந்துச்சு இடையில துளிர் வச்சு அதுக்குள்ளே வந்து ஒன்று கோழி சாப்பிட்றது, இல்லைன்னா வந்து வெயில் ரொம்ப ஜாஸ்திங்கனால. ஸோ இது பாருங்கள், இது வந்து முளைச்சிருக்கும், மேலே மட்டும் கருகிருக்கும். இந்த மாதிரி நிறைய ஆயிடுச்சு. இன்னும் இந்த ரெண்டு, இந்த பக்கம் ஒன்று ஒன்று குட்டியூண்டு ஒன்று. ஸோ இந்த ரெண்டு நாற்று தான் வந்து இப்போதைக்கு இந்த வெயிலும் மழையும் தாண்டி வளர்ந்துட்டுருக்கு. இன்னும் இன்னும் வந்து கொஞ்சம் வெயில் கம்மியாக மழை சாரல் இருந்துகிட்டே இருந்துச்சு அப்படின்னா இது சூப்பராக வந்து தழைஞ்சு வந்துடும். இல்லை மறுபடியும் வெயில் ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னா ஃபுல்லாமே கரிஞ்சு போயிடும். அந்த ஸ்டேஜில் என்ன ஆகும் அப்படின்னு தெரியாத மாதிரி இருக்குது. ஸோ அடுத்தது இது வந்துட்டு சிகப்பு முள்ளங்கி. நம்ம இன்னொன்று மாற்றி வச்சோம் இல்லையா, ஸோ அது வந்து வெயில் ரொம்ப அதிகமாக இருந்தனால அது அப்படியே கரிஞ்சிருச்சு. அதனால் இப்போதைக்கு எதையுமே மாற்றி வைக்கல. ஸோ இதே பேக்கில் இது வந்து கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியாக வளர்ந்துட்டுருக்கு. ஸோ நமக்கு கிளைமேட் பார்த்துட்டு நம்ம நம்மளோட ஃப்ரீ டைம் பார்த்துட்டு கிளைமேட்டும் நமக்கு சாதகமாக இருக்கும்போது இதை மாற்றி வச்சுக்கலாம் அப்படின்றதுக்காக இதை ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்ததாக இது வந்து முப்பிரண்டை. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தாலே தெரியும், ஒரு சைடு வந்துட்டு நல்லா ரவுண்டாக இருக்க மாதிரி இருக்கும், இன்னொரு சைடு வந்துட்டு ஒரு சின்ன பெண்டு வந்த மாதிரி, அதாவது இந்த செக்மெண்ட் இருக்குது இல்லையா, ஸோ இந்த ஒரு ஒரு சின்ன ஒரு கட்டு மாதிரி, இது ஒன்று இது ஒன்று, அண்ட் பின்னாடி வந்து ரவுண்டாக இருக்க மாதிரி முப்பிரண்டை. நமக்கு இது சாதா பிரண்டை மாதிரி அதில் இருக்கக்கூடிய சத்துக்களை விடவே அதிக சத்துக்கள் வந்து இதில் இருக்குது. ஸோ இதுவும் வந்துட்டு நம்ம அதை எப்படி வளர்ப்போமோ, ஒரு குச்சி வச்சோம் அப்படின்னா ஸோ அது வளர்ந்து வந்துடும் இல்லையா, தழைஞ்சு வந்துடும் இல்லையா, அதே தான். அண்ட் இப்போது இந்த வெயிலிருந்து கொஞ்சம் மழையெல்லாம் நம்ம வந்தனால கொஞ்சம் நல்லாவே தழைஞ்சு வருது. ஸோ இதுக்கு வந்துட்டு ஒரு ஓரமாக வச்சு கொடுத்துட்டு நமக்கு ஏதாவது பந்தல் மாதிரி போட்டு கொடுத்துட்டோம்னா இது ஃபுல்லாக மேலே ஏறிக்கும். ஸோ இந்த மாதிரி பிரண்டை வளர்க்குறீங்க அப்படின்னு வைங்களேன், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ இது வந்து பச்சை கலரில் இருக்கிறனால இதில் ஏதாவது பாம்பு அந்த மாதிரி வந்தால் கூட நமக்கு தெரியாது. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக நம்ம வந்து பெருசாக வளர விடாமல் நம்ம வந்து அப்பப்போ யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த மாதிரியான பிரண்டைகள் வந்து வைக்கலாம். இல்லை நீங்கள் வந்து ஆசைக்கு வச்சு வளர்க்கணும் அப்படின்ட்டு அது ஃபுல்லாக மேலே போயெல்லாம் வளர்ந்துருச்சுன்னு வைங்களேன். ஸோ இது ஃபுல்லாக படர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா இதில் வந்துட்டு ஏதாவது வந்து இருந்தால் கூட நமக்கு தெரியாது. அண்ட் இந்த வில பிரண்டை உப்புல வந்துட்டு நிறைய சத்துக்கள் இருக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஸோ இதில் பாருங்களேன், ஸோ இது கொழுந்து, இது மேலே வந்துட்டு ஒரு உப்பு மாதிரியான ஒரு ஒரு இது வரும், குட்டி குட்டியாக குட்டி டாட் மாதிரி உங்களுக்கு காமிக்கிற பாருங்கள் இந்த சைடு. ஆ இந்த இடத்துல வந்துட்டு அந்த கணு இருக்கு இல்லையா, கரெக்டாக இந்த இந்த கொழுந்து பகுதி இருக்கு இல்லையா, இந்த இடத்துல ஒயிட் கலரில் குட்டி குட்டி டாட் மாதிரி தெரியும்.
இப்போ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த குட்டி குட்டி ஒயிட் டாட் இருக்குல்ல, ஸோ இது வந்து சால்ட் மாதிரியான ஒரு இதுதான். அண்ட் இந்த பிரண்டையில் வந்துட்டு உப்பு வந்து பண்ணுறாங்க, பிரண்டை உப்பு அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் வந்துட்டு ரொம்ப சத்துக்கள் அதிகமானது. இப்போ வந்து உங்களுக்கு வந்து பிரண்டையாக வந்து கிடைக்கல, உங்களுக்கு வந்து அதில் சமைச்சு சாப்பிட தெரியல, கரெக்டாக அதை வந்து வதக்கலை அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு அந்த அரிப்பு அந்த இதெல்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ அதெல்லாம் உங்களுக்கு வந்து கரெக்டாக ப்ராப்பராக பண்ண தெரியாது அப்படிங்கும்போது அதுக்கான சால்ட் கிடைக்கிது, பிரண்டை உப்பு அப்படின்றது கிடைக்கிது. ஸோ அதை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். அதுவுமே வந்துட்டு இந்த பிரண்டை சாப்பிட்டா என்னென்ன சத்துக்கள் கிடைக்குமோ அந்த சத்துக்கள் எல்லாமே கொண்டது தான் அந்த உப்பு அப்படிங்கிறதுமே. ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு பிரண்டையில் பார்த்துட்டிங்கன்னா சாதா பிரண்டை, உருட்டு பிரண்டை, இலை பிரண்டை அப்படின்னு நிறையா இருக்குது. ஸோ நமக்கு எது கிடைக்குதோ அதை வந்து நம்ம வளர்த்து யூஸ் பண்ணிக்கணும். அது என்ன அப்படின்னா ரொம்ப ஈஸியான ப்ராசஸ் தான் வளர்க்குறது. நம்ம வளர்க்குறது பிரச்சனை இல்லை, அதை வந்து எந்த அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதை வளர்க்கணும். ரொம்ப நிறைய சத்துக்கள் இருக்கக்கூடிய, ரொம்ப எஃபர்ட்டாக எஃபர்ட்டே இல்லாமல் வளர்க்கக்கூடிய செடிகளை வந்து கண்டிப்பாக நம்ம வளர்க்கணும். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.